தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் வழிகாட்டியே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம் ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, நன்றி. ஆளுகை செய்தீரே, நன்றி. வழி நடத்தினீரே, நன்றி. உம்முடைய அன்பும் இரக்கமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்தீரே, நன்றி அப்பா. நீரே எங்கள் ஒவ்வொருவரோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை, ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை அளவிட முடியாமல் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்தீரே, நன்றி. உமக்கு உகந்தவர்களாக மட்டுமே நாங்கள் வாழ, உம்முடைய அன்பை கண்முன்பாக வைத்து ஓடி உழைக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் புனிதப்படுத்தினீரே, பாதுகாத்தீரே, நன்றி. இந்த இரவை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பத்தை, எங்கள் உறக்கத்தை, கனவுகளை இந்த இரவிலே நீரே பொறுப்பெடுப்பீராக. வல்லமையின் அன்பு, பாதுகாப்பின் இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. அப்பா, அன்பின் அருள் துணை, ஆசீர்வாதத்தின் பிரசன்னம் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.